கிரிவலம் அறிமுகம். கிரிவலம் அல்லது புனித அருணாசல மலையை வலம் வருவது என்பது ஒவ்வொரு மாதமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் மேற்கொள்ளப்படும் ஒரு தனித்துவமான ஆன்மீக அனுபவமாகும். சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மலையைச் சுற்றி நடக்கும் நடைமுறை இந்து மதத்தில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவபெருமானின் அவதாரமாக நம்பப்படும் அருணாசலம் நெருப்பின் அம்சத்தை குறிக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த மலையைச் சுற்றி நடக்கும் செயல் பக்தர்களுக்கு மகத்தான ஆன்மீக மற்றும் பொருள் நன்மைகளை வழங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் இறுதி இலக்கு முக்தியாகும். பௌர்ணமி நாளில் கிரிவலம் மிகவும் புனிதமானது. ஏனெனில் ஆயிரக்கணக்கான யாத்ரிகர்கள் இந்த தெய்வீக நடைமுறையில் பங்கேற்க திருவண்ணாமலையில் கூடுகிறார்கள். சிறந்த தத்துவஞானி ஆதி சங்கராச்சாரியார் அருணாசலத்தை கிரிபிரதட்சண பிரியா, கிரிபிரதட்சணத்தை விரும்பும் கடவுள், மலையைச் சுற்றி வருவது என்று அழைப்பதன் மூலம் அதன் புனிதத்தை அங்கீகரித்தார். கிரிவலத்தின் ஆன்மீக முக்கியத்துவம். 2669 அடி உயரத்தில் அமைந்துள்ள அருணாச்சல மலை வெறும் புவியியல் அடையாளமாக மட்டுமல்லாமல் தெய்வீகத்தின் சின்னமாகவும் உள்ளது. திருவண்ணாமலை மோட்சபுரியாக கருதப்படுகிறது. இது முக்தியை வழங்கும் இடங்களில் ஒன்றாகும். மலையைச் சுற்றி வலம் வருவது பக்தர்களுக்கு சிவபெருமானின் அருளை பெற்றுத் தரும் என்று நம்பப்படுகிறது. சிவன் மலையின் வடிவத்தில் இருப்பதால் அதைச் சுற்றி எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதங்களை தரும் என்றும் கடந்த கால கர்ம கடன்களை நீக்கும் என்றும் கூறப்படுகிறது. கிரிவலத்தின் பாரம்பரியம் பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்பட்டு வருகிறது. பக்தர்கள் ஒவ்வொரு அடியிலும் மலையின் உச்சியை நோக்கி நடந்து செல்லும்போது அருணாசல சிவன் என்று உச்சரிக்கிறார்கள். கிரிவலத்தின் போது தேவைப்படும் கவனம் மற்றும் பக்தி ஆன்மாவையும் மனதையும் சுத்தப்படுத்துகிறது. கூடுதலாக கிரிவலம் நோய்களிலிருந்து நிவாரணம், நீண்ட ஆயுள், செல்வம் மற்றும் மன அமைதி உள்ளிட்ட உடல் மற்றும் பொருள் நன்மைகளை வழங்குவதாக நம்பப்படுகிறது. கிரிவலம் என்பது கிரிபிரதட்சணா என்றும் அழைக்கப்படுகிறது. இது புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் அமைந்துள்ள திருவண்ணாமலை நகரைச் சுற்றியுள்ள அருணாச்சல மலையைச் சுற்றி வரும் புனித நடைமுறையாகும். இது இந்து மதத்தில் மிகவும் மதிக்கப்படும் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த யாத்திரைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது, குறிப்பாக சிவபெருமானின் பக்தர்களுக்கு. இந்த மலையே சிவனின் வெளிப்பாடாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகவும் நெருப்பு மூலகத்தை அக்னி குறிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கிரிவலத்தின் பல முக்கிய அம்சங்கள் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டது. கிரிவலம் என்பது மலையைச் சுற்றி நடப்பது மற்றும் அருணாச்சல மலையைச் சுற்றி நடப்பது ஆன்மாவை தூய்மைப்படுத்தி ஆன்மீக தகுதியை பெறுவதாக நம்பப்படுகிறது.
இது பக்திச் செயலாக கருதப்படுகிறது. இது தெய்வீகத்தைச் சுற்றியுள்ள வாழ்க்கை பயணத்தை குறிக்கிறது. இந்த பயிற்சி பாவங்களை நீக்குதல், மோட்சம் எனப்படும் விடுதலை மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று கருதப்படுகிறது. மலையைச் சுற்றியுள்ள பாதை தெய்வீக சக்தியால் நிரப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பயபக்தியுடனும் நடப்பவர்களுக்கு இது ஒரு ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவமாகும். கிரிவலத்தின் மொத்த தூரம் தோராயமாக 14 கிலோமீட்டர்கள் ஆகும். மேலும் இந்த பாதை அழகிய நிலப்பரப்புகள், சிறிய கோயில்கள் மற்றும் சிவபெருமானுடன் தொடர்புடைய புனித தலங்கள் வழியாக செல்கிறது. இந்த பாதையில் ஏராளமான கோயில்கள் மற்றும் பல்வேறு கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறிய கோயில்கள் உள்ளன. அவற்றில் பல வரலாற்று ரீதியாக அருணாச்சல மலையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Babaji Gopalakrishnan, spiritual healer, holistic life coach, law of attraction coach, manifestive meditation trainer, aura chakra balancing therapist. Hari Om Namah Shivaya. Om Sai Ram. சர்வம் சாய் மயம்.